Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாருக்குமே வந்து கிரிக்கெட்னால் ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே வந்துட்டு எப்போ இந்தியா மேட்ச் வரும், எப்போ worldcup வரும், எப்போ I P L வரும் எல்லாமே பார்த்துட்ருப்போம். அந்த கிரிக்கெட்டில் டக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த டக் அவுட் அப்படிங்கிறது என்னவும் இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது டக் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக் அவுட் என்றது வந்துட்டு வாத்துக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு ஒரு கொஷின் உங்களுக்கு வரும். கிரிக்கெட்டில் ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா அதை ஏன் டக் அவுட் அப்படிங்கிறாங்கன்னா, இதனை பற்றி சொல்கிற தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழு முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு இன்னிங்ஸோட முதல் பாதியில் முதல் பாலில் cricket வீரர் வந்து அவுட் ஆகிட்டார் அப்படின்னா அதனை வந்து கோல்டன் டக் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது பாலில் அவுட் ஆனால் அதனை சில்வர் டக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மூன்றாவது பாலில் அவுட் ஆகிட்டார் அப்படின்னா அது வந்து ப்ரோன்ஸ் டக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் ஓவரில் இந்த மூணு பால்லையும் தொடர்ந்து அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா இதை வந்து சொல்லுவாங்க. இதே போல் இன்னொன்று வந்து இருக்குது, அதுதான் வந்து டைமண்ட் டக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லுவார்கள் அப்படின்னா, ஒரு cricket வீரர் வந்து எந்த பாலையுமே சந்திக்காமல் அவுட் ஆவதை வந்து டைமண்ட் டக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்பஸ்ட்லேருந்து ரன் அவுட் ஆவது இப்படியெல்லாம் கூட டக் அவுட் இருக்குதா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு இப்படி சொல்கிறேன். வரலாற்றுலேயே லாங்கஸ்ட் டக் அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குது. அதாவது அதிக நேரம் கிரிசலில் இருந்து டக் அவுட் ஆன நபர் யார் அப்படின்னா ஜியோஃப் அலோட் அப்படிங்கிற ஒருத்தர் தான். இவர் வந்து நியூசிலாந்து cricket வீரர். இவர் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக விளையாடிய விளையாட்டில் எழுபத்தேழு பந்துகள் வந்து சந்திச்சிருக்காரு. ஆனால் நூற்றி ஒரு நிமிடங்கள் கிராஸில் இருந்திருந்திருந்தாலும் ஒரு ரன் கூட எடுக்காமல் டக் அவுட் ஆகிருக்காரு. அதை ஏன் டக் அவுட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, டக் அவுட் அப்படின்னா பூஜ்ஜியம் அப்படிங்கிறதும் வாத்து முட்டை அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம். முட்டை மாதிரி இருக்கிறதுனால டக்ஸ் எக் அவுட் அப்படிங்கிறத காலப்போக்கில் சுருங்கி டக் அவுட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த கிரிக்கெட்டில் உள்ள டக் அவுட்டுக்கான காரணங்கள். இந்த டக் அவுட்டில் golden duck, silver duck, bronze duck, diamond duck இது எல்லாமே நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு பாலில் இருக்க ஒரு இது. எந்த ஒரு மதிப்பெண்ணுமே எடுக்கலை அப்படின்னா அவர்கள் வந்து டக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆட்டங்களில் எத்தனை பந்துகளை சந்தித்தாலும் ஒரு ரன் கூட எடுக்காமல் அவுட் ஆகிறதுக்கு பேர் தான் வந்து டக் அவுட்டு. cricket பார்க்குற எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.